குரு வணக்கம். தக்ஷா ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம் சார்பாக தமிழரசன். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான துலாம் ராசி நண்பர்களுக்கு நம்ம பலன்களை பார்க்கலாம். அலைச்சல் அதிகரிக்கும், அதனால் ஆதாயம் உண்டு. அனாவசிய செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மலச்சிக்கல், வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வந்து போகும். உங்களுடைய இரண்டாவது குழந்தை அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு வயிறு சார்ந்த சில பிரச்சனைகள் வந்து போகலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களிடம் பார்த்து பேச வேண்டும். நண்பர்கள்ட்ட தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்ட் பண்ணிட வேண்டாம். தீய நண்பர்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்நியர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உத்தியோகத்தில் வேலை பளு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகரிக்கும். ஆனால் அது இறுதியில் ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியெல்லாம் சுற்றுலா மாதிரி செல்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது ஏற்படுத்தி கொள்ளலாம். வேலை நிமித்தமாக போகும் பொழுதும் குடும்பத்தை கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட ஒரு சூழ்நிலை வரும். அதுவும் சிறப்பாகவே இருக்கும். மாணவர்கள் கல்விக்காக தூர தேசத்தில் தூ அதாவது வெளி மாநிலங்களுக்கு, வேற்றுமொழி பேசக்கூடிய இடங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதுவும் சிறப்பு. திடீர் வருமானங்கள், லாட்ரி போன்ற இந்த அனுகூலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா திடீர் வருமானம் வரும் அப்படின்னு சொல்லுதுங்க. அது சிறப்பாக இருக்கு. ஊருக்கு வெளியில அவுட்டர்ல பார்த்தீங்கன்னா இடம் வாங்கி போடுறதுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டங்கள். கணவன் அல்லது மனைவிக்கு உத்தியோக முயற்சிகள், உத்தியோக மாற்றங்கள், நினைச்ச இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கலாம். சிலர் பேர் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்கலாங்கிற ஆசை வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு கரெக்டான இதில் அவங்கவுங்க சுய ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் உத்தியோகம் விட்டுட்டு வேலைக்கு போகிற மாதிரி, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் பண்ணலாம். அதே சமயத்தில் பாருங்க, உங்களுக்கு உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா இடமாற்றம், வேலை மாற்றம் இது நிச்சயமாக உண்டு. அது சிறப்பாகவும் இருக்கும். ஆனால் வேலை பளு கட்டாயம் உண்டு. இந்த ஒரு வருட காலம் பார்த்தீங்கன்னா வேலைப்பளு, அலைச்சல், டெப்ரெஷன் இது எல்லாமே இருக்கும். ஆனால் இறுதியில் ரெக்கக்னேஷன் உண்டு. இந்த ஒரு வருஷம் கஷ்டம்னு நினைக்க வேண்டாம். இந்த ஒரு வருஷம் கஷ்டம்தான். பின்னாடி உங்களை உயர் பதவியில் உட்கார வச்சு பெரிய அளவில் சம்பாரத்தனையை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த கோச்சார குரு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு குடும்பத்தில் பேச்சில் கவனம், அந்நியர்களால் குடும்பத்துக்குள்ள தலையீடு குறைச்சிக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. மொத்தத்தில் சிறப்பான வருடம். வாழ்க வளமுடன்.